நீங்காத நினைவாக. ஆ.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக இயேசு நம்மை ஒருபோதும் கைவிடார், ஆனால் நாம் எவற்றை கைவிட வேண்டும் என்பதை குறித்து சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகமானது இயேசு, மக்கள், தீய ஆவி என இவர்களை சார்ந்து அமைந்திருக்கிறது. இயேசு கப்பர்நாகும் என்னும் ஊருக்கு வந்து அதிகாரத்தோடு மக்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது அதிகாரத்தோடு கற்பித்தார் என்ற வார்த்தையையே. இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதியாக தொழுகை கூடத்தில் ஒருவரை பிடித்திருந்த பேய் இயேசுவை பார்த்ததும் எவ்வாறு வெளியேறியது என்பதையும், மூன்றாவது பகுதியாக இயேசு தீய ஆவியை விரட்டியதும் அதை பார்த்த மக்கள் வியந்து எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவைகளும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதாக உள்ளது. அன்பானவர்களே, உண்மையாகவே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது இம்மக்களின் பேச்சினை தான். பாருடியம்மா எப்படி பேசுறாரு, இப்படி அதிகாரத்தோடு பேசுறாரு, தீய ஆவிகளும் கீழ்ப்படியுதே என்று அவர்கள் பேசிக்கொள்வது. முதல் பகுதியையும் இரண்டாவது பகுதியையும் சுருக்கி இயேசு அதிகாரத்தோடு பேசுகிறார், தீய ஆவிகளும் கீழ்ப்படுகிறது என்று அழகாக மக்கள் சொல்லிவிட்டார்கள். பேய் நம்மளை பிடித்து வைத்திருந்த காலம் போய் இன்னைக்கு நாம பேயை பிடித்து வைத்திருக்கிற காலம் வந்துருச்சு. ஆனா பேய் சொல்வதோ, நானாயா உங்களை விட மாட்டேங்கிறேன், நீங்க தான் என்னை விட மாட்டேங்கிறீங்கன்னு விழிப்பிதுங்கி நிற்கின்ற நிலையாக இன்றைய காலம் மாறிவிட்டது. ஆக ஒருவரின் பிடிக்குள் இருத்தல் என்பது ஒருவருடைய சொந்த கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதை குறிக்கிறது. ஆங்கிலத்தில் பொசஷன் என்று சொல்வார்கள். இவ்வாறாக ஒரு செயலின் கட்டுப்பாட்டிற்குள் வருகின்ற பொழுது நாம் அந்த கட்டுப்பாட்டின் அடிமைகளாகி விடுகிறோம். நம்மை ஆள்வது அந்த செயலாக இருப்பதால் அந்த செயலின் கட்டுப்பாட்டிற்கு செவி கொடுத்து மறுக்க முடியாத அடிமைகளாகி விடுகிறோம். ஆக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் உள்ளவாறு தீய ஆவி அம்மனிதனை பிடித்திருந்தது. அம்மனிதன் தீய ஆவியின் பிடியில், தீய ஆவியின் அதிகாரத்தில், தீய ஆவியின் கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதை குறிக்கிறது. இயேசுவும் தொழுகை கூடத்தில் நுழைந்தவுடன் அதிகாரத்தோடு வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று அதட்டுகிறார்.
இந்த பேய்கள் இயேசுவை பார்த்ததும், ஐயோ நாசரேத்தர் இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எங்களுக்கு தெரியும். இதனையே நம்முடைய அன்றாட பேச்சு வழக்கில் சொல்வதென்றால், நீங்க இங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இந்த சைடு தலை வச்சே படுத்திருக்க மாட்டோம்னு அந்த பேய்கள் அவரது அதிகார சொல்லால் வெளியே ஓடுகின்றன. அவைகள் எப்படி ஓடுகின்றன என்பதை சற்று நிமிடத்தில் பார்ப்போம். பேய்கள் தெளிவாகத்தான் இருக்கிறது. மார்க்கு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே, மக்கள் அனைவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் குணமடைதலை பெறுவதற்காக நெருங்கி வருகிறார்கள். அப்போது தீய ஆவிகளும் அவரை கண்டபோது அவர் முன் விழுந்து, இறைமகன் நீரே என்று கத்துகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில், நீர் யார் என்று எங்களுக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று தெளிவாக சொல்கின்றன. ஆனால் நாம் தான் தெளிவற்றவர்களாக இருக்கிறோம். பேய்கள் கூட ஆண்டவரை யார் என்று தெரிந்து வைத்திருக்கின்றன. ஆனால் நாம் சிந்திக்க வேண்டியது, இயேசு நமக்கு யார்? தனிப்பட்ட விதத்திலே உங்களுக்கு இயேசு என்பவர் யார்? யாராக, எப்படிப்பட்டவராக உங்களுக்கு அவர் இருக்கிறார்? இந்த மறையுரையை நீங்கள் கேட்ட பிறகு ஒரு தாளில் சிரமப்படாமல் இயேசு உங்களுக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று எழுதி பாருங்கள். பேய்கள் இயேசுவை அறிந்திருப்பதில் வியப்பில்லை. காரணம், அவரை அறிந்திருப்பதால் தான் நம்மை கடவுள் பக்கம் திரும்ப விடாமல் நம்மை பல்வேறு நிலைகளில் அடிமைகளாக தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கின்றன. ஆக நாம் தீய சக்திகளின் பிடியிலிருந்து விலக வேண்டும் என்றால் அதிகாரத்தோடு பேச வேண்டும். எவ்வாறு இயேசு பாலைவனத்தில் சோதிக்கப்பட்ட போது மறைநூலை மேற்கோள் காட்டி உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று அதிகாரத்தோடு பேய்களிடம் பேசி சோதனைகளில் இருந்து அவர் வெளிவந்தார். நாமும் கூட அதிகாரமாகிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்மோடு வைத்துக்கொண்டு நாம் அடிமைகளாக இருக்கும் தீய பழக்க வழக்கங்களுக்கு, பலவீனங்களுக்கு இயேசுவின் பிள்ளைகள் நாம் என்ற உணர்வோடு அதிகாரத்தோடு பேசுவோமானால் நமது அடிமை தலைகளின் பிடியில் இருந்து நாம் கண்டிப்பாக விடுவிக்கப்படுவோம். நாம் பேசுகின்ற அந்த அதிகார பேச்சுத்தான் நமது அடிமை தலைகளின் முடிவு ஆகும். அதே வேளையில் இயேசு பேயை விரட்டியதும் அந்த மனிதருக்கு எந்தவித தீங்கும் இழைக்காமல் வெளியேறிற்று என்று வாசிக்கின்றோம். உண்மைதான், இயேசு நம்மை ஒருபோதும் கைவிடார். நாம் தான் தீய ஆவிகளான நமது பலவீனங்கள், தீய நடத்தைகள், தீய எண்ணங்கள் எவைகளுக்கெல்லாம் அடிமையாக இருக்கின்றோமோ சிந்தித்து பார்ப்போம். எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் நாம் நமது நேரத்தை விரயமாக்குகின்றோம்? செல்போன், டிவி, அதிகமான பேச்சு, வெளியே சுற்றுகின்ற தன்மை, மது, வீட்டின் பொறுப்பற்ற தன்மை. இவ்வாறாக சிந்தித்து பார்ப்போம். நாம் தீயவைகளை விடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு எத்தகைய தீங்கும் நேரிடாது காக்கின்றார். இறைவனை நாம் அணுகி செல்கின்ற பொழுது நம்மிடத்தில் இருக்கின்ற தீய பழக்கங்கள், தீய எண்ணங்கள், தீயவைகள் நம்மை விட்டு அகலுகின்றன. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு நம்மிடத்தில் இருக்கின்ற தீயவைகளுக்கு அதிகாரத்தோடு நாம் பேசுவோம். அதிகாரத்தோடு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கு நாம் முயற்சிப்போம். அப்பொழுது ஆண்டவர் நம்மை தூக்கி விடுவதற்கு காத்திருக்கின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலை நாம் ஏற்கின்றோம், ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்றால் நம்மிடத்தில் இருக்கின்ற தீயவைகள் நீங்கப்பட வேண்டும். நாம் நினைக்காத வரை, நாம் அதிகாரத்தோடு பேசாத வரை அந்த தீய எண்ணங்கள், தீய சக்திகள் நம்மிடத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு அவருடைய வார்த்தைகளை வைத்து நமக்கு நாமே கட்டளையிடுவோம். அப்பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிடார். ஆனால் நாம் எவற்றை கைவிட வேண்டும்? சிந்தித்து பார்ப்போம். இறைவன் என்றென்று வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர்.